அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய பதிவு, ஒரு துண்டு கல் இருந்தால் போதும் உங்கள் கடன் பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நான் கடன் தொல்லையில் இருக்கிறேங்க, மீள முடியாத கடன், அடகு வைத்த நகையை மீட்கவே முடியலை அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி 2/2/2025 தை மாதத்தின் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில வருது. இந்த வசந்த பஞ்சமியில உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் ரூபாய் 600 கட்டணம். குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு கருங்காலியால் செய்யப்பட்ட கருங்காலி குச்சி, கருங்காலி சூளம், கருங்காலி எந்திரம் பூஜையில் வைக்கப்பட்டு பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். 3 பொருளுமே அனுப்பி வைக்கப்படாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ராசி நட்சத்திரத்திற்கு தகுந்த கருங்காலி பொருட்களை உங்களுக்கு குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைப்போம். இதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கடன் பிரச்சனை அதிகம் இருந்தாலோ அல்லது நிதி நிலைமை சரியில்லாமல் இருந்தாலோ அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் இருப்பவர்களும், புதிதாக பொன் பொருள் சேர்க்கை என்னால் செய்யவே முடியல, பொன் பொருள் வாங்கவே முடியல அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல இப்போ உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களுடைய கடன் தொகையை முழுதாக எழுதுங்க. உங்கள் கடன் தீரணும்னு அதை ஒரு கோரிக்கையாக எழுதுங்க. அந்த பேப்பருக்கு நடுவில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒரு சிறிய துண்டு கல் படிகாரத்தையும் வைக்கணும். இப்போ எனக்கு கடன் இல்லைங்க, எனக்கு பணம் சேரணும், எனக்கு பணம் சேர்க்கை உண்டாகணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ, எனக்கு ரூபாய் 5 லட்சம் பணம் தேவை, எனக்கு ரூபாய் 10 லட்சம் பணம் தேவைன்னு அதை அந்த காகிதத்தில் எழுதி அதை நடுவே ஒரு பச்சை கற்பூரத்தையும் ஒரே ஒரு துண்டு படிகாரத்தையும் வச்சு மடிச்சுக்கணும். இந்த பேப்பரை ஒரு மஞ்சள் துணியில கட்டி பூஜையில வச்சு குலதெய்வத்தை வேண்டணும். குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்கள் கைகளில் இரு கைகளையும் ஏந்தியார் போல் வலது கையில் வச்சுக்கோங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமுமே வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அல்லது அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி திதி, ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரம், வெள்ளிக்கிழமை ராகு கால நேரம், பஞ்சமி திதி போன்ற நாட்களில் செய்யலாம். குறிப்பாக இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைய தினம் ஏகாதசி, அந்த நாளில் முழுக்க எந்த நேரத்தில்னாலும் செய்யலாம். உங்கள் இரு கைகளை ஏந்தினார் போல் அந்த மஞ்சள் நிற துணியில வச்சு மனதார உங்கள் குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த படிகாரத்தை அப்படியே எடுத்து வெளியில் உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து அதில் சிறிதளவு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி எரிச்சிடணும். அதில் ஏற்கனவே நாம் பச்சை கற்பூரம் வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே எரிய ஆரம்பிச்சிடும். படிகாரக்கல் முழுவதுமாக எரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு மட்டுமாவது எரிந்த பிறகு அதில் தண்ணீர் தெளிச்சிட்டு அந்த குப்பையை கால்படாத இடத்துல உடனடியாக அப்புறப்படுத்திட்டு அதன் பிறகு வீட்டுக்குள்ளே போகணும். இப்போ நான் சொன்ன நாட்களில் எப்போனாலும் நீங்கள் பரிகாரம் செய்யலாம். குறிப்பிட்டு செய்யணும் அப்படின்னா, எனக்கு டெய்லியுமே நான் செய்யலாமாங்க இது அப்படின்னா தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சு உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. இரவு வந்து எரிச்சுக்கோங்க. ஒரு துணி எடுக்க போகிறீங்க, ஒரு காகிதம் எடுக்க போகிறீங்க, எழுத போகிறீங்க. அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு துண்டு படிகாரம். படிகாரம் பார்க்குறதுக்கு கல்கண்டு மாதிரியே இருக்கும். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஒரு சின்ன துண்டு வச்சாலே போதுங்க, உங்கள் எப்பேற்பட்ட கோரிக்கையும் நிச்சயமாக நிறைவேறும். அது மாதிரி அடகு வைத்த நகையை மீட்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு அடகு வச்சுருக்கீங்களோ அந்த நகையோட தொகையை வந்து அந்த காகிதத்தில் எழுதி அந்த நகை என் கைக்கு வந்து சேரணும்னு கோரிக்கை எழுதுங்க. மொத்தத்தில் உங்கள் கோரிக்கை என்னவோ அதை காகிதத்தில் எழுதி அதில் பச்சை கற்பூரத்தையும் படிகாரத்தையும் வச்சு மஞ்சள் நீரை துணியில் முடிஞ்சு அதன் பிறகு எரிக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், சக்தி வாய்ந்த வசந்த பஞ்சமியில் நான் சொன்ன பஞ்சமி திதியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், தை அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.